சென்னை கொரட்டூரில் எங்கிருந்து பார்த்தாலும் தெரியும் வகையில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட அலையன்ஸ் நிறுவனத்தின் ஆர்கிட் ஸ்பிரிங்ஸ் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் இரண்டாயிரத்து முப்பத்தாறு குடும்பத்தினர் இந்த மெகா மோசடியால் பாதிக்கப்பட்டதாக கூறி தமிழக டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு அளித்திருக்கிறார்கள். கொரட்டூரில் உள்ள ஐநூற்று தொண்ணூறு மற்றும் ஐநூற்று தொன்னூற்று ஒன்று ஆகிய சர்வே எண்களில் உள்ள பதினைந்து புள்ளி ஏழு ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் ஒன்பது பிளாக்குகளை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை அலையன்ஸ் என்ற கட்டுமான நிறுவனம் கட்டியது. இதில் கட்டப்பட்ட இரண்டாயிரத்து முப்பத்தாறு வீடுகளையும் ஐம்பது லட்சம் ரூபாய் முதல் ஐந்து கோடி ரூபாய் வரை விலை வைத்து மொத்தமாக இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு விற்பனை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. ஏராளமான மக்கள் வங்கிக் கடன் மூலம் இந்த வீடுகளை வாங்கியிருந்த நிலையில் இந்த குடியிருப்பு அமைந்துள்ள சர்வே எண் ஐநூற்று தொண்ணூறு மற்றும் ஐநூற்று தொன்னூற்று ஒன்று ஆகிய நிலம் மடத்திற்கு சொந்தமானது என்று அண்மையில் நீதிமன்ற தீர்ப்பு வந்துள்ளது. இதையடுத்து இந்த குடியிருப்பில் வீடு வாங்க கடன் கொடுத்த தனியார் மற்றும் பொதுத்துறை வங்கிகள் அந்த வீடுகளுக்கான மதிப்பை ஜீரோவாக்கியதுடன் பணத்தை திரும்பச் செலுத்த வீட்டு உரிமையாளர்களை நிர்பந்தித்ததாக கூறப்படுகிறது. மேலும் அங்கு விற்கப்பட்ட வீடுகளுக்கான பத்திர பதிவும் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனால் கோடிகளை கொட்டி கிளப் வசதியுடன் கூடிய சொகுசு குடியிருப்புகளை வாங்கியவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கும் நிலை ஏற்பட்டது. இந்த உத்தரவு வந்த பின்னரும் அலையன்ஸ் நிறுவனம் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளாத நிலையில் கோவில் நிலத்தில் இரண்டாயிரத்து முப்பத்தாறு குடியிருப்புகளை கட்டி அலையன்ஸ் நிறுவனம் தங்களை ஏமாற்றி விட்டதாகவும் அந்த நிறுவனத்திற்கு பல முறை மெயில் அனுப்பியும் எந்த ஒரு பதிலும் இல்லை என்றும் குற்றம் சாட்டிய குடியிருப்போர் தங்கள் உள்ள குமுறலை புகாராக தமிழக டிஜிபி அலுவலகத்தில் தெரிவித்தனர்.
இந்த அலையன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்ப்ரிங்ஸ் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து குடியிருக்க ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கோயில் நிலத்தில் பட்டா இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அப்ஜெக்ஷன் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போன வருஷம் செப்டம்பர் மாதம் இந்த கேஸ் போட்டிருந்தவர், கோவில் நிலம்னு சொல்லி கேஸ் போட்டிருந்தார்ல, அவர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் எப்படி வந்திருக்குன்னா அவருக்கும் சொந்தம் கிடையாது, அலையன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்ப்ரிங்ஸ் பில்டருக்கும் சொந்தம் கிடையாது, இது வந்து கோவிலுக்கு ஹெச்ஆர் ஹெச்ஆர்சி ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு.
இப்போ ஜனவரி மிட் ஆஃப் ஜனவரி ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இந்த ஐநூற்றி தொண்ணூறு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுன்னு சொல்லி ரெண்டு பட்டா இருக்குது. இது சர்வே நம்பர். இந்த ரெண்டு சர்வே நம்பரும் இப்போ சிஸ்டமில் எப்படி காமிக்குதுன்னா கோவில் நிலம்னு காமிக்குது. தொண்ணூற்றி அஞ்சு சென்ட். இந்த அந்த தொண்ணூத்தஞ்சு சென்ட்டால் எங்களால் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வீட்டுக்கும் நாங்கள் வாங்கவோ விற்கவோ முடியலை. அது இல்லாமல் நாங்கள் எல்லாருமே பேங்க் லோன் வாங்கியிருக்கிறோம். எங்களுடைய பேங்க்ல இருந்து எங்களுடைய வீ வீட்டினுடைய வேலையை ஐ மீன் விலையை வந்து ஜீரோவாக்கிட்டாங்க.
டிஜிபி அலுவலகத்தில் புகாரளித்த கையோடு குடியிருப்பு வாசிகள் அலையன்ஸ் நிறுவனத்திற்கு சென்றனர். அதன் பெயர் தற்போது urbanrise என்று மாற்றப்பட்டிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தங்களுக்கு நியாயம் வேண்டும் என்றும் தங்கள் பெயருக்கு பட்டா வேண்டும் என்றும் கூறி அந்த அலுவலகத்திற்குள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிலர் தாங்கள் கையோடு எடுத்துச் சென்ற சாப்பாட்டை அந்த நிறுவனத்திற்குள் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். யாரும் கலைந்து செல்வது போல தெரியாததால் இரவு அந்த நிறுவனத்தில் வழக்கறிஞர் ஜோசப் என்பவர் பாதிக்கப்பட்டதாக புகார் தெரிவித்து குடியிருப்பு வாசிகளை சந்தித்தார். சர்வே எண் ஐநூற்று தொண்ணூறு மற்றும் ஐநூற்று தொன்னூற்று ஒன்று ஆகியவை கோவில் இடம் என்பது பொய்யானது என்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதற்கு உரிமை கொண்டாடவில்லை என்றும் தெரிவித்தார்.
டிஆர்ஓ வந்து ஆர்டர் போடும்போது ஒன்று சதீஷ்க்கு ஆர்டராக போட்டிருக்கணும், ஆமாம் இந்த இடம் சதீஷ்க்கு சொந்தம்னு, இல்லை அலையன்ஸுக்கு சொந்தம்னு ஆர்டர் போட்டிருக்கணும். மட்டுக்கு சொந்தம்னு போடுற அதிகாரம் டிஆர்ஓக்கு இல்லை. Title cannot be decided by the revenue department, only by the court. Document ரொம்ப கிளியராக இருக்குது. டெம்பிள் லேண்டுன்னு எப்படி பட்டால ரிவர்ஸ் ஆச்சு. இன்னொன்று அந்த பட்டால ஆன்லைன் பட்டால பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் என்ட்ரி ஆயிருக்கு இல்லையா, சர்க்கார் தான் சிவபிரகாச சுவாமின்னு போட்டிருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் சப் ரிஜிஸ்டர் பண்ண மாட்டுறாரு. அதில் கீழே வந்து ஒரு ஜிஓவை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிஓ வந்து கோயில் இடத்தை தான் அப்படி எடுக்க சொல்லியிருக்கு. இது கோயில் இடமே கிடையாது, மட்டா இருந்தால் இது ஹெச்ஆர்என்சிலேயே கிடையாது சார். இந்த property five five ninety and ninety one அதுக்கு உண்டான எந்த டாக்குமெண்ட்டும் அவங்க கிட்ட இருந்து இல்லை.
இந்த நிலத்தை தனது தந்தை மடத்திற்கு தானமாக உயில் எழுதி வைத்ததாக சதீஷ் என்பவர் வழக்கு தொடர்ந்ததாகவும் தினமும் இதில் வரும் வருமானத்தை வைத்து அன்னதானம் செய்ய வேண்டும் என்று அவர் உயிலில் குறிப்பிட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். இதை விசாரித்த தாசில்தார், ஆர்டிஓ ஆகியோர் செய்த தவறால் நிலத்தை மடத்துக்கு சொந்தமானது என்று தற்காலிகமாக தெரிவித்திருக்கிறார்கள். இதனை எதிர்த்து மனு தாக்கல் செய்ய முடிவு செய்துள்ளதாக கூறினார்.
அந்த நைன்டீன் டுவெண்ட்டி வில்லில் ஒரு சின்ன அப்சர்வேஷன் எழுதி வச்சவர், இந்த இடத்துலேருந்து வர்ற வருமானத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கணும்னு மட்டும்தான் இருக்குது சார், அவ்வளோதான் இருக்குது அந்த வில்லில்.
அன்ன அன்னதானம் பண்ணணும்.
அந்த அப்சர்வேஷன் தான். அது டிஃபால்ட் கிளாஸ், அதில் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த வில்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூல் ஆஃப் பெர்பெச்சுட்டி அப்ளை ஆகும்.
ஆனால் சார் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இப்போ சொல்லி அனுப்புகிறாரு. இவரும் கேட்டார், நானும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். மேக்ஸிமம் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, நாளைக்கே மேக்ஸிமம் லஞ்ச் மோஷன் ட்ரை பண்ணுவோம். நாளைக்கு ஆஃப்டர்நூன் ஃபைல் பண்ணுவோம். முடியாத பட்சத்தில் நாளைக்கு நம்ம ஸ்டே வாங்கிடுவோம் முதல்ல இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு. அதை வாங்கியாச்சுன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் போயிடும். இந்த டெம்பிள் லேண்ட் இல்லைன்றதையும் இவங்க தாசில்தார் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்காருன்றதையும் நம்ம சீஃப் ஜஸ்டிஸை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
டிசம்பர் மாதம் தீர்ப்பு வந்த நிலையில் இரண்டு மாதங்கள் ஏன் தாமதம் என்று குடியிருப்போர் கேட்டதற்கு கிறிஸ்துமஸ் மற்றும் பொங்கல் பண்டிகை விடுமுறைதான் காரணம் என்று சமாதானப்படுத்தினார். நீதிமன்றத்தில் இந்த உத்தரவுக்கு தடை வாங்கிவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்றார் ஜோசப்.
செப்டம்பரில் ஓப்பன் கோர்ட்டில் வந்து டீட்டெயில்டு ஆர்டர் வராது.
ஆ சரி. ஆ
Okay, you have given a liberty to file a civil suit, writ disposed.
okay.
இதான் மேலே உட்காந்துட்டு சொல்லுவாங்க.
சரி. ம்
டீட்டெயில்டு ஆர்டர் நம்ம வாங்கினது ஃபைவ் டுவெல் ஃபைவ் டுவெல்ல வாங்கியிருக்கோம்.
ஃபைவ் டுவெல்ல வாங்கியிருக்கீங்க சார்.
ஜஸ்ட் மினிட், அதுதான் அதுதான் சார் ஃபைவ் டுவெல்ல வாங்கணும்.
இன்னைக்கு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு சார்.
இருங்க இருங்க சார், நானும் சொல்லிடுறேன்.
ஆ ஆ
ஃபைவ் டுவெல்ல வாங்கினேன். நான் என்னோட பர்சனலாகவும் நான் என்னோட இன்கன்வீனியன்ஸ்னு ஒன்று இருக்குது. யூஸ்வலாகவே டிசம்பர் மந்த் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நான் ஒர்க் பண்ண மாட்டேன் கிறிஸ்மஸ்க்காக.
ம் ம்
நான் மோர் ஓவர் டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து கிறிஸ்மஸ் வெக்கேஷன் ஹைகோர்ட்டும் பொங்கல் ஹாலிடேஸும் அந்த மாதிரி தான் போச்சு.
ம்.
நடுவில் எனக்கு மற்ற ஒர்க் இருந்து இருக்கும்போது எனக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எப்போ இந்த மாதிரி நிறுத்திட்டாங்கன்னு தெரிஞ்சதோ இந்த இமீடியட்டாக அவங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இதுபோன்று அடுக்குமாடி குடியிருப்புகளின் வீடு வாங்குவோர் கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை நம்பாமல் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.